யார் மீன்? அதே அப்பா, இன்னைக்கு தாண்டா மீன். ம் ஹாய் நண்பா, எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம டே த்ரீ மூணாவது நாளாக வந்து மீன் பிடிக்க வந்திருக்கு நம்ம ஆற்றுல. இன்றைக்கி வந்து நம்ம ஆற்றுல வந்து மீன்லாம் வந்து ரொம்ப நிற்கிது. அதுவும் இல்லாமல் தண்ணி நின்றுச்சு சுத்தமாக. ஆற்றுல வந்து தண்ணி சுத்தமாக நின்றுச்சு. அதனால் வந்து சென்டரை ஒரு அணை மாதிரி கட்டி மீனை வந்து இங்கிட்டு தண்ணி அரித்து முடிச்சுட்டு இங்கிட்டு அங்கிட்டும் பாதி பாதியாக வந்து மீனை பிடிக்க போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி மீன் வந்து இன்றைக்கி மீன் வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் பார்க்க மறந்துடாதீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க போகலாம். நம்ம அண்ணே வந்து இப்போ களத்தில் இறங்கிட்டாங்க. ஆ
அண்ணன் வீடியோல வரும்ல.
மம்மாட்டி ஆடுது.
வரணும்ல அப்புறம்
சந்தோஷ் மேல வாடா, போய் மம்மட்டி இருந்தா மட்டை போட வந்து போ.
அண்ணே. நம்ம அண்ணனே இன்னைக்கு வந்து களத்தில் இறங்கிட்டாங்க.
ஏன்ப்பா அவன்கிட்ட போன? ஃப்ரீ ஃபயர் விளாடவா?
இப்போ வந்து சென்டராக வந்து அணை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அணையை போட்டதுக்கப்புறம் பாதி பாதி நம்ம தண்ணியை இறைச்சி மீனை பிடிச்சிருவோம். வாங்க இல்லைங்க, பார்த்து இறங்க. இல்லைங்க, இங்கிட்ட நம்ம உள்ளங்கம் இறங்கிட்டேன். அங்கிட்ட நம்ம தம்பி இறங்கிட்டேன். எல்லோரும் இறங்கிட்டாங்க. ஒரு வழியாக வேலை வந்து சுறுசுறுப்பாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி எல்லா மீனையும் போடுறோம். மட்டையெல்லாம் வச்சு மண் போடுறாங்க. நம்ம தான் வந்து மீனுங்கிட்ட போகாமல் இருக்கிறதுக்காண்டி
முடிஞ்சு என்னோட மீன்.
ஒரு வழியாக வந்து நம்ம அணை போட்டாச்சு. இது மேலே வந்து அப்படியே மண்ணள்ளி வச்சிட்டாங்க அப்படின்னா மேட்ரு ஓவர். அதுக்கப்புறம் அந்த பக்கம் அப்படியே நம்ம அரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஆமாம், பாவம் இங்கே எல்லோரும் வந்து உசுரை கொடுத்து வேலை பார்த்துட்ருக்காங்க. இங்கே பாருங்க வேணாம் எப்படி உட்காந்துருக்கேன்னு,
எவ்வளோ
சொகுசாக உட்காந்துருக்கேன். வாச அருவா எங்கடா?
இந்த போட்டு
ம்
இந்த இதை வச்சு போடு போடு வெட்டி மீன் போடு. கீழே கீழே.
இப்போ வந்து நம்ம டீம் வந்து ரெடி ஆகிட்டாங்க. எல்லோரும் மீனை பார்க்க போகிறாங்க. ஓகே, எந்த இடத்துல நிற்கிது, நம்ம எங்கேருந்து மீனை வந்து வலை போட்டு அரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போயிட்டாங்க. பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்திங்கன்னா வந்து அங்கிட்டு வந்து ரொம்பவே சுத்தமாக இருக்குது. இந்த பக்கம் வந்து ரொம்ப செடியும் கொடியுமா இருக்குது. நம்ம தம்பியெல்லாம் வந்து செடி கொடியை வெட்டிகிட்டு இருக்காங்க. வெட்டி முடிச்சோன்னா அரிக்க ஆரம்பிச்சிடுவோம்.
ஒரு அண்ணன் மீன் பிடிக்க இப்போ தான் இறங்கிட்டாரு. எல்லோரும் இறங்கிட்டாங்க மீன் பிடிக்கிறதுக்கு.
வந்து எல்லாமே வரைக்கும் போகிறாங்க. சரி சரி சரி,
நானும் என் தம்பியும் இப்போ வீடியோ வர போகிறேன்.
வேணாம் வேணாம், இங்கே வேணாம்.
ஏண்டா ம் சொல்லு.
ரிஸ்க் எடுக்காதீங்க பாவம்.
இல்லை வாங்க மீன் பிடிக்கலாம் எல்லோருன்னு.
தலையை போடுவான்.
நல்லா இழுத்து வரட்டும்.
டேய் நல்லா கேரு, வலை பத்தாதுடா, இருங்கடா வரேன். நேரா இப்படி விளைச்சல் போல கடிச்சா வருது.
நம்ம டீமு மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ சொல்லு, எல்லாரும் வர சொல்லு.
வாங்க. நானும் இறங்கணும்.
அவங்க பிடிக்கட்டேன்டா, நம்ம வந்து மீன் வந்து மேலே வாங்கி வைப்போம்.
இதெல்லாம் மீன் இல்லாம நான் குதிச்சுவேன் தண்ணிக்குள்ள. கீழே உழுகட்டுமா? உழுகட்டுமா?
கீழே விழுந்தோன்னா அவனை தூக்க மாட்டாங்க.
தூக்கு வாங்கி யார் சொன்னா தூக்கு வாங்கி?
அட ஆட்டாத போன, அப்புறம் திட்டுவாங்க.
யாரை போன் எடுத்து பார்ப்போம். தூக்கி பார்ப்போம். சூப்பரா
மீனை தூக்கிட்டாங்க. ஒன்றுமே இல்லை. அப்புறம்
போயிச்சா? இந்த போச்சு, வளைக்க போச்சு, கால் வளைக்க போல பாரு, போயிடுச்சு, வளைக்க போச்சு.
மீன் பிடிச்சிட்டாங்க இல்லை, பார்ப்போம்.
நான் பிடிச்சி முடிச்சு முடிச்சு.
பண்ட முறையான பண்டம் தானே.
ம்
நான் சொன்னில்ல, அது அந்த ஐட்டம் வேற, இந்த ஐட்டம் வேற.
இரு பேச
ஆ ஆனால் அவங்க செட்டாக நிற்கிறாங்க. யாரை போட்டு விடுவாங்க மேலே கட்டி ஒரே ஒரு
இவனும் செட்டாக நிற்கிறேன். பத்து கண்டைக்கு மேல பத்து கண்டை நிற்கிறேன் குறையாம.
ஆ
ஏறின ஏறின ஏறின
சிறுவா மாட்டிக்கிச்சுனே இன்னொரு
இப்போ வரும்.
எப்படிண்ணே
சரியா
மீன் பிடிச்சாச்சு. ஒரு மீன்
ஒரு மீன்
எங்க அது?
அதான் இருக்கு
தண்ணி கொஞ்சம் போடுங்க. வேணாமா?
இந்த இரு இப்போ வரும்.
அண்ணன் தண்ணி மண்டை தாண்டா போடுது. தூக்கி மேலே விடுங்க அப்படியே.
இந்தரா குர்ரா.
வாங்கி நான் மேலே வச்சு எடுத்துக்கலாம் வலையை.
வருது வருது, உள்ளே வருது, உள்ள உள்ள உள்ளே வருது. அப்படியே வலைய எப்படி உள்ளே வந்துருச்சு, உள்ளே வந்துருச்சு.
பாப்பா உள்ள வந்துருச்சா தம்பி? கேளு, அந்த காரில் வரேன் அணைச்சு வரணும். ரெண்டு பேரும் காரில் இருந்தாரு.
இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த அவனு போதுடா.
அதில் இங்கே வந்துருச்சா மீன்?
காலை அணச மீன் நான் சொன்னேன்ல அண்ணே. டேய் ரெண்டு பேரும் நல்லா வரப்பா அப்படிங்க தரல ஒரு. டேய் ரெண்டு பேரும் தர நல்லா வரப்பாங்க.
உங்களுக்கு தெரிஞ்சு உள்ளே போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
என் காலில் படுது தம்பி.
உள்ள உள்ளதான் வந்துருச்சு.
நீ
வலைக்க போனா போட்டோம்.
மீன் அடிச்சா
நீ வரப்பா வா, வலை உள்ள
மீன் வந்து வந்துக்கிட்டு இருக்குது முன்னாடி.
அந்த பக்கம் அந்த பக்கம் ஒட்டி வா தம்பி. கடைசி வாக்கில் போட்டு போட்டு போட்டுமா போ அங்கிட்டு வாங்கடா.
மீன் சுதேசி அந்த கேப்பாடையா சுதேசி, இந்த
இந்த ஓரத்துல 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 நீ எனக்கு முன்னாடி போன அங்கிட்டு வர ராஜேஷ்.
சுதேசி நீ அந்த பக்கம் அடைச்சிக்க.
உள்ளுக்கு தான் நிக்குது ராஜேஷ், பூரா உள்ள நிக்குது. டேய் நீ அந்த நிக்க.
பின்னாடி வாப்பா. அதை கண்டா சொத்தி வா.
இது
அந்த பக்கம் இல்லாட்டி எத்தி அணங்க அங்கிட்டு போட்டோம்.
அண்ணே, இந்த போது வரனே.
ராஜேஷ் நீ நீ என்ன சும்மா ராஜேஷ்
அண்ணே ஐசனே இங்கே வந்துருச்சு வரனே.
போட்டு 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 போட்டு.
ஏய் அவன் பூரா உள்ளே போ, பேசாம இரு.
ஐசனே அந்த வரனே வருது, அந்த வரனே உங்களுக்கு போது வரனே. வலைக்குள்ள போதுறான்.
டேய் வலைக்கு வந்துச்சு. டேய் அந்த காரம் வாங்க. காரணம் ராஜேஷ்
இங்கிட்டு மீனை காணும்ண்ணே.
தம்பி கீழே
அண்ணே இங்கிட்டு இல்லைண்ணே. அடுத்து
தம்பி மட்டும் விட்றாங்க. கிடக்கு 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 இருக்கு.
வரணும், நண்டு வரணும், நண்டு வரணும்.
மக்களை நண்டு பிடிக்காம போகுது நிறையா.
மீன் வருவோம்ண்ணே.
நண்டையும் பிடிங்க, சூப் வச்சுருவோம்.
அந்த சட்டி எடுத்து சொல்லுங்க.
ஏ சட்டி எடுத்துட்டு வாடா.
இந்த இருக்கு.
அதான் இங்க இருக்கு.
அடி
என்ன எடுத்துறாத.
தம்பி நீ வாங்கி போடுறதுல போய்.
பத்தியாலையா?
நண்டை பாரு, நண்டு சரியான பெரிய மீன்ண்ணே.
நண்டப்படி நண்டப்படி சூப் வச்சிருவோம்.
கொண்டாட இங்க.
எப்படின்னா இந்த ஐட்டம் சொன்னில்ல, நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்களா?
எங்கடா சட்டி?
வந்துருச்சு வந்துருச்சு.
முடியாப்பா சட்டியை கொண்டா. கையை என்னைக்கு விடா சந்தோஷ்.
அப்படி என்னடா நண்டு விதையா?
அவுத்து குடி, அவுத்து குடி சந்தோஷ்.
என்னடா?
யூடியூப் வருது.
ஓஹோ,
மூணே மூணு தான் சிக்கி போகுது.
மிருதம்
எங்கப்பா
நண்டுமா வாயப்பா.
மண்ணு முட்டி. ம்
இறங்கு இறங்கு இறங்கு. மண்ணு தின்னு நல்லா பெருத்துட்டா, மண்ணை தின்னு தின்னு.
ஆமாம்.
இந்த பெருமளத்துல மண்ணு தின்னா சரி கடுமையாக இருக்கும். இதை விட பெருசாக இருக்கும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் வந்து சிக்குது, பாத்துக்கங்க.
ம் ஆ போடுங்க.
ஓகே காட்டு காட்டு வீடியோ காட்டு.
நீட்டே பாருங்க.
புடி மீனை, எடு மீனை.
இப்படி
இப்படி இப்படி இப்படி
அப்படி டீ போடுங்க நீ.
போடு டக்குன்னு உள்ள போடு.
கண்டிப்பா கொடுங்க தூங்களோட போங்க.
அதை பிடிக்கிறோம், அதை பிடிக்கிறோம். ஆ குட்டி அப்படியே சும்மா குட்டி ஒன்று.
கையை
ஒன்று கிடக்குடா.
ஏ என்ன பாரு மீன்.
ஏய் நம்ம வலையில மீன் மாட்டிக்காட்டு.
விடு ராசா.
ஏ நண்டு எங்க அப்பா கவனக்கிட்ட படிச்சுப்பா.
நண்டு எடுத்து நண்டு எடுத்து. அது ஃப்ரெண்ட்ஸ் வலையில பாட்டி இருக்கு.
அதை கீழே கீழே எடுக்கணும்டா வலையில இருந்து.
ஐயா அது குப்பையா படுத்துது மீன்.
இந்த நண்டு.
குட்டி நண்டு போ.
அப்பா கையை கிடைக்காது.
ஒரு வழியாக ஃபைனலாக செடியெல்லாம் வெட்டி முடிச்சாச்சு.
போய் போய் பொம்மையெல்லாம்
மீன் பிடிக்க ஆரம்பிச்சாச்சு. மீன் வந்துக்கிட்டு இருக்கு.
வெளியே ஒட்டி என் கையில் போட வெளியே போட.
இந்தா இந்த ஒரு மூணு தூக்கி போய் அப்படியே ஏற வீடியோல. One two three.
ஒரு சின்ன பையன் யூடியூப் பார்த்துக்கிருந்தேன்.
ஏய்
நான் வந்து ஒரே உழைப்புனே.
தூக்கி போடவா?
மீன் மீன் பிடிக்கிற உழைப்பு தனிச்சயத்தில்.
என்னடா வந்து
அண்ணே குமார் தெரியலண்ணே.
அப்படியே மேலே தூக்குங்க. ஒரு ஆள் விடுங்க மேலே.
தூக்கி போட கையில் வாங்கிக்கிறேன்.
ஆ ஆமாடா.
ஒன்று சின்ன ஒன்று, ஒன்று பெருசு ஒன்று.
விளையாடுங்க. அட்ரா அடிச்சிட்டான்டா.
இங்கே ஒன்று
எடு எடு அதை எடுறா.
அதை போய் எடுறா. இந்தோர இந்தோர இந்தோரா. அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு.
எல்லாம் டக்குன்னு பாரு.
ஏய் அட நல்ல பெரிய குச்சி எடுத்துக்க.
எனக்கு அந்த குச்சி கூட.
அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்க.
குச்சி பூரா உடையுடா.
அண்ணா அப்பதான் எடுத்த பெரிய குச்சி அடியா? ஏய் குச்சி கூட.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மீன்லாம் வந்து வாயெடுக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி ரொம்ப குழம்பவும் எப்படி அரைச்சிட்டாங்க. பாப்பா மாட்டேதானே. நம்ம பிடிச்சதை விட கொஞ்சம் பெரிய மீனாக தான் வாய் விட்டுச்சு. மாட்டிச்சானே? மாட்டிட்டாங்க சார். வா டேய், கொண்டு உள்ளுக்கு போட்டுருவோம். அண்ணே அங்கேயே அங்கேண்ணே அண்ணே.
இந்தா இன்னும் கொஞ்சம் தள்ளி பாருங்க.
இதை அடிச்சு மண்டையிலே அடிச்சுக்கான யாரும் அடிச்சு அடி
அண்ணே அங்கே வாண்ணே.
வேகம் போங்க வேகம் போங்க.
இந்த அந்த அந்த ஒரு குச்சி நீட்டி நிக்கல.
அங்கண்ணே அங்கண்ணே அங்கண்ணே. அண்ணே இங்கே அண்ணே அண்ணே இங்கே அங்கண்ணே இங்கண்ணே காலுக்குள்ள காலுக்குள்ள.
போடவா? பழைய
இங்க பாருங்க அட்டிய
மீனை தாங்க.
அடி மண்டையில் அடிங்க.
எங்க
இங்கே வாரு தம்பி, மண்டையில் அடிய காயத்தை பாருங்க. இந்தா கொண்டே உள்ளே போடு போ.
Teams lock ready.
Okay, அந்த விட்ட மீனையும் பிடிச்சிட்டாங்க போல்.
பாப்பா மீன் அடி காய
ரத்தம் வருதா?
எவ்வளோ பெருசு வரா?
ஆமாண்ணே, அதில் போய் பெருசுண்ணே கொஞ்சம் போடுங்க, மேலே போடுங்க.
நம்ம அடிச்சது மணி, நம்ம அடிச்சது அடி எடுத்தாச்சு.
இதுதானே இப்போ அங்கிட்ட வந்தது.
வரி அவளா செத்துட்டு பிறந்துட்டா.
இருங்கண்ணே இருங்கண்ணே, காரு.
நட்டுக்கு போயிரியா?
ஆ போடுங்க. சூப்பர். ஆ ஐயப்பா, எல்லாமே கெண்டதான்.
சுற்றி ரவுண்ட்ஸில் அங்கே வரைக்கும் வந்து அங்கேயே நின்று அப்படி பாடுறாங்க.
ம்
அதை விட எங்க பாருங்க, செத்து போச்சு.
என்னப்பா அது சொத்து போச்சா? என்ன பண்ணுறது இப்போ அதை? ஏப்பா என்ன பண்ணுறது?
காயத்தை
காயத்தை பாரு. ஐயா ஐயா, காயத்தை பாருவே.
அதாவது நான்
உள்ளே போட்டுரு, உள்ளே போட்டுரு, உள்ளே போட்டுரு, உள்ளே போட்டுருப்பா. அவ்வளோதான்ப்பா.
மீன் இல்லை டேய்.
சைஸு இன்னைக்கு எப்படி மீன் வேட்டை?
சூப்பர்.
அமோகமா? அவ்வளோதான், மேட்ரு முடிஞ்சு.
அப்பா
குட்டி மீனா? இங்கே இது யாரு மீன்? ஓம்ட்டு மீனா? கொண்டு வா, கொண்டு வா. என்ன பண்ண போகிற மீனை?
மீன் வச்சு சாகாம என் தொட்டுக்குள்ள போகுது.
தொட்டியில் போட போறியா? சரி ஓரமா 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 வா. இங்கிட்டு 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 வா, கார் வருது. இன்னைக்கு பிடிச்ச மீன்லாம் மொத்தமாக வந்து எடுத்து வச்சுட்ருக்கேன். எத்தனை மீன் பாருங்க, நீங்கள் சரியான மீன் வேட்டை. அப்படியே கொட்டுறா சைஸு. எத்தனை மீன் பார்ப்போம். யார் மீன்? இல்லையே அப்பா, இன்னைக்கு தாண்டா மீன். ம் இதுதான் நம்ம இன்னைக்கு பிடிச்ச மீன்கள். அதில் ஒன்றே ஒன்று தான் மண்ணு முட்டி. அப்புறம் வந்து இது வெறா மீன், இது வெறா கன்று, இது வெறா கன்று, இது வந்து வாழைப்பூ கண்டை. இந்த இது வந்து வாழைப்பூ கண்டை. அப்புறம் எல்லாமே வந்து ரோ சைஸு,
ம், புல்லு கண்டை.
புல்லு கண்டை. ஆமாம், எல்லாமே புல்லு கண்டை தான். இதில் வந்து வெறா மீன் மட்டும்தான் உசுராக இருக்குது. அது இப்போதைக்கு சாகாது.
வாங்க, இதை நான் தண்ணியில போடுவேன்.
என்னையா?
நீங்க மீன் பிடிச்சது
ஏய் ஏய் செத்து போச்சு அது. நீ வீட்டுக்கு கொண்டு சாப்பிடியா? ஏன் இங்கே வரியா? என்ன அனுப்புற அப்புறம்?
அதாச்சும் தண்ணியில போட்டா உயிர்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு வழியாக வந்து மீன்லாம் பிடிச்சிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து சரியான மீன் வேட்டை தான். ஏன்னா அந்தளவுக்கு எல்லாமே வந்து இந்த புல்லுக்கண்டை நினச்சி கூட பார்க்கல. இன்னும் அதில் மீன் தெரியுது. கொஞ்சம் ஓரம் முள்ளாக இருக்கவும் இன்றைக்கி பாதியை பிடிச்சிட்டோம். மீதியை போயிட்டு நாளைக்கு நாளை கழிச்சு ரெண்டு நாளை பிடிச்சிடணும். இன்றைக்கி தான் வந்து வந்ததுலேயே வந்து செம்ம மீன் வேட்டை. இங்க பாருங்க, பாவம் டயர்டாகிட்டாங்க. முன்னாடி பத்து பேர் போயிட்டாங்க. நாங்கள் வலை அம்மா டீ சட்டிலாம் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆயிரத்தில் ஒருவன்.
அடுத்த வீடியோ பார்ப்போம். பை நண்பா. டாடா சொல்லுங்கள்.
டாடா பாய்.